சொல்லி அவங்க தலைமை கழகத்திலேருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
இல்லை இல்லை அண்ணா திமுக கூட்டணி எடப்பாடியார் தலைமையிலே, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தலைமையிலே அருமையான கூட்டணி, வலுவான கூட்டணி, வல்லமையான கூட்டணி, தெளிவான கூட்டணி, வெல்ல போகிற கூட்டணி அமையும்.
தவறா நாங்க தனித்து
அந்த முடிவுகளை எடப்பாடி எடுப்பார்.
அப்புறம் ஒரே ஒரு இது, மாண்புமிகு அம்மாட்ட சொல்லும் பொழுது நெல்லை கழகம்னு தான் முந்தி இருந்தது கெசட்டில், நெல்லை கழகம் என்று இருந்தது. அந்த நெல்லை கழகம்னு இருந்ததை மாண்பு அம்மா அவர்கள் தான் அதை நெல்லை எழுச்சி என்று மாற்ற வேண்டும் என்று சொல்லி அது கழகம் அல்ல, இந்திய சுதந்திரத்திற்காக போராடி எழுச்சி என்று மாற்றினார். அதை இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன்.
தம்பி நன்றி நன்றி நன்றி.
அண்ணா,
ஆ போவோம்.
சார், மருத்துவமனையில டாக்டருக்கு கத்தி குத்து, மருத்துவமனையில மருத்துவமனையில டாக்டருக்கு கத்தி குத்து, மருத்துவமனையில கரண்ட் கட்டாது, டிவி, அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன தம்பி யாரு? அதாவது இது வந்து ஒரு புனித இடம், வ உ சி ஐயா அவருடைய மணிமண்டபம். அவருடைய புகழுக்கு பெருமை சேர்க்கிற வழியாக எண்பத்தி எட்டாவது அவருடைய நினைவு நாள் இன்றைக்கு குரு பூஜை விழாவை சமூகம் சார்ந்த நிகழ்ச்சி. எல்லா சமூக மக்களும் இங்கே இருக்கிறார்கள். விஸ்வகர்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள், வ உ சி ரத்த தான முகாம் இயக்குனர் இளைஞர்கள் இருக்காங்க, எல் எல்லா அமைப்புகளும் இருக்குது, அது தேவர் அமைப்புகள் இருக்குது, எல்லா அமைப்புகளும் இருக்குது. இந்த இடத்துல வந்து அரசியல் பேச சரியாக இருந்தாலும் கஷ்டங்கள் படுகின்ற மக்களுக்கு சுபிட்சங்களை கொடுக்கின்ற வழியை அதிமுக எடுக்கும், எடப்பாடியார் எடுப்பார்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு.
ஐயா வ உ சி பட்ட கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் பாடமாக படித்திருக்கின்றோம், மனதிலே தேக்கியிருக்கின்றோம். அது அவருடைய கொள்கைகளை, அவர் பட்ட கஷ்டங்களை இனிமேல் மக்கள் படாத அளவுக்கு தேவையான உதவிகளை அதிமுக ஆட்சியில் எடப்பாடி நிறைவேற்றார்.
பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து முதல்ல மீம்ஸ்கள் நிறைய போடணும் உங்க ஜெயக்குமார், அதிமுக ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. உங்க பார்வை?
என்னது?
பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மீம்ஸ்கள் நம்ம தொடர்ந்து சமூக வலைதளங்களில் போடணும், பாஜகவோட கூட்டணி இல்லை, நம்ம தொடர்ந்து அவங்களுக்கு எதிரான மீம்ஸ்கள் தொடர்ந்து போடணும்னு சொல்லி ஜெயக்குமார் கட்சியினருக்கு உத்தரவிட்டதாக தகவல்.
ம் இல்லை, எங்களுக்கு உத்தரவு வந்து எங்கிருந்து பொதுச்செயலாளர் எடப்பாடி எடுத்த உத்தரவு வந்தால் அவருடைய உத்தரவை சரியாக செயல்படுத்தக்கூடியவர்கள் நாங்கள். ஆகவே எந்த எந்த முடிவாக இருந்தாலும் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் முடிவெடுப்பார்.
உங்க பார்வை பாஜக கூட்டணி வேண்டாம் வேண்டாம்.
இல்லை, எந்த அதாவது ஏற்கனவே எடப்பாடியார் தெளிவாக சொல்லிட்டார். நீ திரும்ப திரும்ப அதவே அவர்கிட்டையும் கேட்காத, எங்கிட்டையும் கேட்காதீங்க. ஏன்னா கூட்டணி எதுனுங்கிறத முடிவை வந்து எடப்பாடியார் எடுத்துட்டு கரெக்டாக காய் நகட்டி போயிட்டு இருக்காரு. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஆட்சி மீது மக்களுக்கு ஒரு அதிருப்தி பயங்கரமாக இருக்குது. கரண்ட் கட்டு, அரசு மருத்துவமனையிலே டாக்டர் தாக்கப்படுறது, பல சம்பவங்கள். இன்னைக்கு கூட இந்த பக்கத்தில் கூட ஒரு ஒருத்தர் கூலி தொழிலாளியை கொடூரமாக கொலை பண்ணிட்டாங்க. என்ன குற்றச்செயல்கள் அதிகமாகிட்டே இருக்குது, கிரைம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கணும்னு சொன்னால் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். அதற்கு அதிமுக ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே எப்படி காவல்துறை இருந்தது, எப்படி ஸ்காட்லாந்துக்கு இணையான காவல்துறை இருந்தது என்பது நீங்கள் அறிவீர்கள். அது போன்ற ஒரு நிலைமையை மீண்டும் அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும். எடப்பாடி முதலமைச்சராக இருந்து அந்த பணிகளை செய்வார். நன்றி.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட இன்னும் ஒரு ரைடு விட்டா ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட இணைச்சிருவாருன்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு துணை
யாரு
துணை முதலமைச்சர்.
முதலமைச்சர்.
அதெல்லாம் இவங்க பண்ணாத ரைடா என்ன பண்ண போறாங்க? காலம் முடியிற நேரத்தில் என்ன ரைடு பண்ண போறாங்க? அதெல்லாம் ரைடு எல்லாம் பண்ண முடியாது. ரைடு பண்றதுக்கெல்லாம் பயந்துட்டு போயிட போறாங்களா? நாங்கெல்லாம் வந்து ஐயா வஉசியோட வரலாறை படிச்சுட்டு இருக்கோம், நேதாஜியோட வரலாறை படிச்சுட்டு இருக்கோம். அவங்க வர்ற கஷ்டத்தோட பட போறது கிடையாது. பூரா தேசிய தலைவர்கள், வீரமிக்க தலைவர்கள், விவேகமான தலைவர்கள், போராடிய தலைவர்கள், போராளிகளுடைய வரலாறை படித்து வளர்ந்து கொண்டு அரசியல் இருக்கக்கூடியவர்கள். ஆகவே ரைடுக்கும் கைதுக்கும் பயந்து பின்வாங்கக்கூடியவர்கள் அதிமுகவர்கள் கிடையாது, நாங்கள் கிடையாது.
சமீபமா அதிமுக
இங்க இப்ப சேர்ந்திருக்க ஆளுகளை பாருங்க, எல்லாம் போராளி தான். பந்தல் ராஜா ஒரு போராளி. நாங்க வந்து நல்ல நல்ல நல்லவர்கள் துணையா இருப்போம். அதிமுக ஆட்சி மலரும். நீங்க பார்த்தே இருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அருமையான ஆட்சி, அற்புதமான ஆட்சி, நாட்டு மக்கள் எல்லா சமுதாய மக்களும் போற்றக்கூடிய ஆட்சி, எல்லா தேச தலைவர்களையும் மதிக்கக்கூடிய ஆட்சி, சட்ட ஒழுங்கை சரியாக நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சி, அற்புதமான ஆட்சி எடப்பாடி நிலைமையில் அமையும். நன்றி, வணக்கம்.
கடந்த சில நாட்களாவே.